கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு முதலிடம், the first place, இதை பற்றிய ஒரு தியானத்தை உங்களோடு செய்கிறேன். பொதுவாக நாம் முதலிடம் என்பதை அறிந்திருக்கிறோம். விளையாட்டில் முதலிடம், படிப்பில் முதலிடம், வேலை பார்ப்பதிலே முதலிடம், இப்படி முதலிடம் எல்லா நிலைகளிலேயும் இருக்கிறது. இன்றைக்கு நான் திருமறையிலே இந்த முதலிடம் எப்படியாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த தியானத்தை நான் செய்வதற்கு முன்னதாக உங்கள் அனைவரையும் நான் கேட்டுக்கொள்வது, நீங்கள் கேட்ட பின்னதாக அடுத்தவருக்கு இதை அனுப்பி அவர்களும் கேட்கும்படியாக செய்ய உதவி செய்ய உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு இந்த முதலிடம் என்ற அந்த தலைப்பை மூன்று சின்ன தலைப்புகளிலே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். முதலாவது தலைப்பு எழுத்தில் முதலிடம், the first place in writing. பேச்சில் முதலிடம், அது ரெண்டாவது தலைப்பு, the first place in speech. மூன்றாவது தலைப்பு செயலில் முதலிடம், the first place in action. முதல் தலைப்பாக நான் சொன்னேன் எழுத்தில் முதலிடம், the first place in writing. நாம் எல்லோரும் திருமறையை படிக்கிற பிள்ளைகள். திருமறையை படிக்கும்போது நீங்கள் பாருங்கள், திருமறையை எழுதின ஆண்டவருடைய பிள்ளைகள் எப்போதும் கர்த்தருக்கு முதல் இடத்தை கொடுப்பார்கள். இதை நீங்கள் கவர்ந்து க பார்த்தால் அதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். நான் எடுத்துக்காட்டாக ஓரிரு வசனங்களை சொல்கின்றேன். முதலாம் சங்கீதத்தினுடைய ரெண்டாம் வசனம். அந்த வசனத்தை நான் பார்க்கும்போது அந்த சங்கீதத்தை எழுதின சங்கீதக்காரர் கர்த்தருடைய வேதத்திலே பிரியமாயிருந்து என்று சொல்கிறார். முதல் இடத்தை கர்த்தருக்கு கொடுக்கிறார். இதே இந்த வசனத்தையே நாம் எப்படியும் சொல்லலாம். வேதத்திலே பிரியமாயிருந்து இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இப்படியும் சொல்லலாம். இப்படியும் சொன்னால் அது அர்த்தம் மாறாது, இலக்கண பிழை இல்லை. ஆனாலும் கூட கர்த்தருடைய பிள்ளைகள், திருமறை எழுதின ஆண்டவருடைய பிள்ளைகள் எப்போது கர்த்தருக்கு முதலிடத்தை கொடுக்கிற காரியத்தை நாம் பார்க்கலாம். அதே முதலாம் சங்கீதத்திலே ஆறாம் வசனத்தையும் பார்ப்போம். அங்கே கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார்.
கர்த்தர் முதல் இடம். நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார். இதை இப்படி கூட சொல்லலாம், நீதிமான்களின் வழியை கர்த்தர் அறிந்திருக்கிறார் என்று சொல்லி கர்த்தர் என்ற அந்த வார்த்தையை சொல்லை நடுவிலே கூட போடலாம். அப்படி போட்டாலும் இலக்கண பிழை இல்லை, அர்த்தமும் மாறாது. ஆனால் அப்படி சங்கீதக்காரர் எழுதுவதில்லை, ஆண்டவருடைய பிள்ளைகள் அப்படி எழுதுவதில்லை. எப்போதும் கர்த்தருக்கு முதலிடம். எத்தனையோ சங்கீதங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை எழுத ஆண்டவருடைய பிள்ளைகளை நீங்கள் படித்து பாருங்கள். அவர்கள் எப்படியாக இந்த கர்த்தர் என்பதை முதலிடத்திலே வைத்து எழுதுகிறார்கள் என்பதை அறிந்து கொள்ளலாம். இருபத்தி மூன்றாம் சங்கீதம் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சங்கீதம், சின்ன பிள்ளைகள் கூட மனப்பாடமாய் சொல்லக்கூடிய ஒரு சங்கீதம். அந்த சங்கீதத்தை கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், முதல் இடத்தை கர்த்தருக்கு கொடுக்கிறார். என் மேய்ப்பராய் கர்த்தர் இருக்கிறார், அதுவும் அர்த்தம் மாறவில்லை, அதே அர்த்தம்தான். ஆனாலும் சங்கீதக்காரர் கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். இப்படி நீங்கள் சங்கீத புத்தகமானாலும் சரி அல்லது மற்ற திருமறையில் இருக்கக்கூடிய புத்தகத்தையும் நீங்கள் பாருங்கள், கர்த்தருக்கு எப்போதும் முதலிடம். ஆகினாலே நான் சொன்னேன், எழுத்தில் முதலிடம், First Place in writing. ஆண்டவருடைய பிள்ளைகள் கர்த்தருக்கு கொடுத்த அந்த காரியத்தை நாம் பார்க்கலாம். ரெண்டாவதாக நான் சொன்னேன், பேச்சில் முதலிடம், the first place in speech. நம் ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் முதலாம் வசனத்தை நாம் படிப்போம் என்றால், ஏவாள் முதல் முதல் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறார். அப்படி பெற்றெடுத்த ஏவாள் என்ன சொல்லவில்லை, என் கணவரும் நானும் சேர்ந்து ஒரு குழந்தையை பெற்றெடுத்தோம் என்று சொல்லவில்லை. நீங்கள் ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் முதல் வசனத்தை பாருங்கள். ஏவாள் சொல்கிறார், கர்த்தருடைய கர்த்தரால் கர்த்தரால் ஒரு குழந்தையை நான் பெற்றெடுத்தேன் என்று அந்த கர்த்தருக்கு முதல் இடத்தை கொடுக்கிறார். நாம் எல்லாரும் அறிந்த ஒரு காரியம், ஏவாளையும் ஆதாமையும் ஆண்டவர் ஏதேன் தோட்டத்திலிருந்து விரட்டி விட்டார், சாபத்தோடு விரட்டினார். அப்படிப்பட்ட நிலையிலேயும் கூட கர்த்தருக்கு முதல் இடத்தை, தங்களுடைய பேச்சில் முதல் இடத்தை கர்த்தருக்கு கொடுக்கிற அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகள் வேத புத்தகத்தில் நாம் பார்க்கலாம். அதே போன்று நாம் அதே ஆதியாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், லாபான் எலியேசரை பார்த்து சொல்கின்ற ஒரு வார்த்தை, கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவரே உள்ளே வாரும். ஆசீர்வதிக்கப்பட்டவரே உள்ளே வாரும் என்று அப்படி சொல்லவில்லை, கர்த்தருக்கு முதல் இடத்தை கொடுக்கிறார். எனவே இங்கே ஆதியாகம புத்தகத்திலேயும் சரி மற்ற புத்தகங்களிலேயும் சரி கர்த்தருக்கு முதல் இடத்தை கொடுக்கின்ற ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். அதே போன்று ஆதியாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், எலியேசர் சொல்கின்றார், கர்த்தர் என் எஜமானை மிகவும் ஆசீர்வதித்திருக்கிறார். அது இந்த வசனத்தை இப்படி கூட சொல்லலாம், என் எஜமான் ஆகிய ஆபிரகாமை கர்த்தர் மிகவும் ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லி நடுவிலே கூட அந்த கர்த்தர் என்ற அந்த வார்த்தையை போட்டு பேசலாம். அது அர்த்தம் மாறாது, இலக்கணம் பிழை இருக்காது. எலியேசர் என்ன சொல்கின்றார், கர்த்தர் முதல் இடத்தை கர்த்தருக்கு கொடுத்து கர்த்தர் என் எஜமானை அதிகமாய் ஆசீர்வதித்திருக்கிறார், மிகவும் ஆசீர்வதித்திருக்கிறார். அதே போன்று நாம் புதிய ஏற்பாட்டிலேயும் கூட நிறைய வசனங்களை நாம் பார்க்கலாம். ஒரு வசனத்தை நான் உங்களோடு நான் செய்ய சொல்ல விரும்புகிறேன். மார்க்கு பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், பர்த்திமேயு என்ற பார்வையில்லாத ஒரு சகோதரன் ஆண்டவர் இயேசு அந்த வழியாக வருகிறார் என்பதை தெரிந்து இயேசுவை எப்படி அழைக்கிறார்? இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று அழைக்கிறார். இங்கே நான் மறுபடியும் சொல்கிறேன், எனக்கு இரங்கும் இயேசுவே தாவீதின் குமாரனே என்று அப்படியும் எழுதலாம், அப்படியும் பேசலாம், அது அர்த்தத்தை மாற்றாது. ஆனால் பர்த்திமேயு அப்படி சொல்வதில்லை. இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். அதே போன்று கானானிய பெண் தன்னுடைய மகள் சுகவீனமாக இருக்கிறார் என்பதற்காக ஆண்டவர் இயேசுவினிடத்திலே வந்து சுகத்தை பெற்று கொள்வதற்காக வருகிறார். அப்போது அவரும் கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை எப்படியாக அழைக்கிறார் என்று சொல்லி நாம் மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது கானானிய பெண் இயேசுவை பார்த்து எப்படி சொல்கிறார்? ஆண்டவரே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். நான் மறுபடியும் சொல்கின்றேன், எனக்கு இரங்கும் ஆண்டவரே, எனக்கு இரங்கும் தாவீதின் குமாரனே. அப்படி சொல்லவில்லை.
கர்த்தருக்கு, ஆண்டவருக்கு, இயேசுவுக்கு எப்போது முதலிடத்தை கொடுத்து எழுதுகின்ற, பேசுகின்ற அந்த பாணியை நாம் திருமறையிலே படிக்கின்றோம், பார்க்கிறோம். நான் மூன்றாவதாக சொன்னேன், செயலில் முதலிடம், the first place in action. நாம் ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை நாம் பார்த்தால் அங்கே நோவா நோவா புதிய உலகத்தை பார்க்கிறார். பழைய உலகம் ஜலப்பிரளயத்தினாலே அழிந்து போனது, எல்லாம் அழிந்து போனது. புதிய உலகத்தை நோவா பார்க்கிறார். அப்படி நோவா பார்க்கும்போது அவர் என்ன செய்கிறார்? முதல் செயலாக அவர் செய்கின்ற செயல், தனக்கு எங்கே ஒரு வீட்டை கட்டலாம் என்று அவர் யோசிக்கவில்லை, அல்லது எந்த இடத்திலே தன் விவசாயத்தை செய்யலாம் என்று யோசிக்கவில்லை, அல்லது எந்த இடத்திலே இந்த உயிர் பிராணிகளை நாம் அதற்கு சாப்பிடுவதற்குரிய உணவை கண்டு அவைகளை சாப்பிட வைக்கலாம், வளர்க்கலாம் என்று சொல்லி அப்படி யோசிக்கவில்லை. நோவா யோசித்த முதல் யோசனை, நோவா செய்த முதல் செயல், கர்த்தருக்கு அவர் ஒரு பலிபீடத்தை கட்டி அதில் சுத்தமான பறவைகளை எடுத்து கர்த்தருக்கு தகன பலியை செலுத்தினார். அதாவது மொத்த உலகமும் மொத்த உலகத்தின் மக்களும் அழிந்து போன நிலையிலே கூட தன்னையும் தன்னுடைய குடும்பத்தையும் காப்பாற்றின கர்த்தரை நினைத்து கர்த்தருக்கு முதலிடத்தை கொடுத்து முதல் செயலாக கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை அவர் கட்டினார், தகன பலியை செலுத்தினார். ஆண்டவர் நோவா செலுத்தின தகன பலியினுடைய அந்த வாசனையை முகர்ந்தார். அருமையான சகோதர சகோதரியே, முதல் செயல், the very first action done by Noah, கர்த்தருக்கு, அவருக்கல்ல, அவருடைய குடும்பத்திற்காக அவர் எந்த செயலையும் முதலாவது செய்யவில்லை. அவருடைய வாழ்வுக்காக அவர் எந்த செயலையும் அல்லது அவர் தங்கியிருப்பதற்கு ஒரு வீட்டை கட்டுவதற்காக அப்படி செய்யவில்லை. கர்த்தருக்கு முதல் இடத்தை கொடுக்கிறார், முதல் செயல். அதே போன்று ஆதியாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், எலியேசர் தன்னுடைய எஜமானாகிய ஆபிரகாமினுடைய மகன் ஈசாக்குக்கு பெண் பார்க்க போகிறார்.
இதை நாம் ஆதியாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரத்திலே நாம் படிக்கலாம். அப்படி போகிற அந்த எலியேசர் அவர் செய்கின்ற முதல் செயல் பாருங்கள். இருபத்தி நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே நாம் படிக்கின்றோம். என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தேவனாயிருக்கிற கர்த்தாவே, இன்றைக்கு நீர் எனக்கு காரியம் சித்திக்க பண்ணி என் எஜமானாகிய ஆபிரகாமினுடைய மகனுக்கு பெண் கொள்ளும்படியாக தயவு செய்ய வேண்டாம். முதல் ஜெபம். புறப்பட போகிறார். எல்லாவற்றையும் ஆயத்தம் செய்துவிட்டு அந்த புறப்படுவதற்கு முன்னதாக எலியேசர் செய்த ஜெபத்தை பாருங்கள். கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறார். அருமையான சகோதர சகோதரியே, அந்த இருபத்தி நான்காம் அதிகாரத்தை நாம் தொடர்ந்து படிப்போம் என்றால் அங்கே கர்த்தர் என்ற வார்த்தை எத்தனை முறை வந்திருக்கிறது என்று சொல்லி நீங்கள் படித்து பாருங்கள். எலியேசர் ஒவ்வொரு நிலையிலேயும் கர்த்தரை கர்த்தரை நினைக்கிறார். அப்படி நினைத்ததினாலே எலியேசர் அவர் நினைத்த காரியத்தை ஆண்டவர் கைகூடச் செய்து ஆபிரகாம் தன்னுடைய எஜமானாகிய ஆபிரகாம் அவருடைய குமாரனாகிய ஈசாக்குக்கு ரெபெக்காளை பெண் கொள்ளும்படியாக மிக அருமையாய் ஆண்டவர் வழி நடத்தினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எப்போதெல்லாம் கர்த்தருக்காக நாம் முதல் செயலை செய்கிறோமோ, எப்போதெல்லாம் கர்த்தரை நினைத்து முதல் முதல் நம்முடைய காரியங்களை துவங்குகிறோமோ, அப்போதெல்லாம் கர்த்தர் நமக்கு காரியங்களை வாய்க்க பண்ணுகிறார். இன்னொரு செயலையும் நாம் பார்க்கலாம். சாலமோன் எருசலேம் ஆலயத்தை கட்டுகிறார். கட்டி முடித்த பின்னதாக அந்த ஆலயத்தின் அந்த துவக்க விழா, திறப்பு விழா, பிரதிஷ்டை செய்யக்கூடிய நாள், அந்த நாளிலே ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை நாம் படிப்போம் என்றால், புதிய ஆலயத்தை சாலமோன் திறப்பதற்கு முன்னதாக அவருடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள், அவர் செய்கின்ற முதல் செயல் கர்த்தரை நினைக்கிறார். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே, அதுதான் முதல் வார்த்தை. அதற்கு பின்னதாகத்தான் பல காரியங்களை சாலமோன் சொல்லி ஜெபிக்கிறார். முதல் செயல் கர்த்தரை நினைக்கிற ஒரு செயல். இப்படியே நாம் வேதத்தை படிக்கும்போது ஆண்டவருடைய பிள்ளைகள் எப்போதும் கர்த்தருக்கு முதல் இடத்தை, எழுதுவதானாலும் பேசுவதானாலும் செய்வதானாலும் முதல் இடத்தை கொடுத்ததை திருமறை முழுவதுமாய் பார்க்கிறோம், முழுவதுமாய் பார்க்கிறோம். அருமையான சகோதர சகோதரி, நாம் கூட ஆண்டவருடைய பிள்ளைகள் தான். இன்றைக்கு நம்மளுக்கு நமக்கு முன்னதாக வாழ்ந்த ஆண்டவருடைய பிள்ளைகள் கர்த்தருக்கு எப்படியாக முதல் இடத்தை அவர்கள் கொடுத்தார்கள். தங்களுடைய பேச்சிலே முதலிடம், தங்களுடைய எழுத்திலே முதலிடம், தங்களுடைய செயலிலே முதலிடம் கொடுத்த அந்த ஆண்டவருடைய பிள்ளைகளைப் போல நீங்களும் நானும் கூட ஆண்டவருடைய பிள்ளைகள் தான். இன்றைக்கு ஒரு காரியத்தை நாம் கற்றுக்கொள்வோம். இன்றைக்கு நாம் ஒரு தீர்மானத்தை நாம் எடுத்து, இனிமேல் இப்படித்தான் நான் எழுதுவேன், இப்படித்தான் நான் பேசுவேன், இப்படித்தான் நான் செய்வேன், கர்த்தருக்கு முதலிடத்தை கொடுத்து நான் வாழப்போகிறேன் என்று சொல்லி தீர்மானத்தை எடுத்து நீங்களும் நானும் வாழும்போது உண்மையாகவே கர்த்தரை முதலாவது நினைத்து எழுதின அவர்கள் வெட்கப்பட்டு போகவில்லை, தாழ்ந்து போகவில்லை. கர்த்தருக்கு முதல் இடத்தை கொடுத்து பேசின அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். கர்த்தருக்கு முதல் செயலை செய்தவர்கள் அவர்கள் நினைத்ததை செய்து முடிக்க கர்த்தர் கிருபை செய்தார். அருமையான சகோதர சகோதரியே, நீங்களும் நானும் கூட கர்த்தரை முதலாவது வைத்து, நாம் எப்போதும் கர்த்தரை முதலாவது வைத்து எழுதும்போதும் பேசும்போதும் செயல்படும் போதும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க காத்திருக்கிறார். எனவே கர்த்தருக்கு முதலிடத்தை கொடுத்து வாழ்வோம். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நிறைவாக பெற்று வாழ்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.